வணக்கம் ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கேள்விங்க. ஏழை என்பவன் யார், பணக்காரன் என்பவன் யார்? பணத்தை கட்டுக்கட்டாக வச்சுக்கிட்டு பேங்க் லாக்கர்லேயும் வீட்டு பீரோலேயும் அப்புறம் அக்கௌண்ட்லேயும் இந்த மாதிரி பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பணக்காரங்களா, இல்லை நம்ம பார்க்க போகிறவங்க பணக்காரங்களா? இந்த தீர்ப்பு உங்ககிட்டயே நம்ம விட்டுடலாம், சரிங்களா? யார் பணக்காரங்கன்றதை நீங்கள் இதை படிச்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய பணக்காரமாக இருந்தாங்க. அவங்க வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம், இன்னொரு வீடு பங்களா கட்டியிருக்காங்க. அந்த பங்களாவோட கிரகப்பிரவேசம், ஆடம்பர மாளிகையோட கிரகப்பிரவேசம் நடக்க போகுது. அந்த அம்மா ஒரு கடைக்கு, துணி கடைக்கு போனாங்க. போயிட்டு, நீங்கள் மிக குறைந்த விலையில் சாரீஸ் கொடுங்க பார்க்கட்டும் அப்படின்னாங்க. அந்த கடைக்காரரு, இந்த அம்மா போய் மிக குறைந்த விலையில் கேட்குறாங்களே அப்படின்ட்டு அவங்கள ஒரு மாதிரி பார்த்தார். அப்போ அந்த அம்மா பெருமையாக, எனக்கு இல்லை சாரி, எங்கள் வீட்டில் பதினஞ்சு வருஷமாக ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க, அந்த அம்மாவுக்காக நான் கிரகப்பிரவேசத்துக்கு புடவை கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வாங்க வந்திருக்கேன், கொஞ்சம் விலை கம்மியாக சாரீஸ் எடுத்து காட்டு. உடனே அவர், ஓஹோ அப்படிங்களா, சரி சொல்லிட்டு இருக்கிறதுலே விலை கம்மியாக இருக்கிற சாரீஸு சும்மா ஒரு பத்து எடுத்து அடி போட்டாங்க. இந்த அம்மா அதை பரட்டி கூட பார்க்கல. அதுலேருந்து ஒரு சாரீ எடுத்து பில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இது இப்படி இருக்க, அதே சமயத்தில் மற்றொரு கடை, மற்றொரு துணி கடை. அந்த கடையில் ஒரு அம்மா தயங்கி தயங்கி வராங்க. வந்து விலை மிகுந்த சாரீஸ் எல்லாம் இப்படி பார்க்குறாங்க. அப்படியே அவங்க பார்க்கும்போது அவர், என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த காஸ்ட்லியாக இருக்குல்ல, விலை ஜாஸ்தியாக இருக்குல்ல, அந்த சாரீ கொஞ்சம் எடுத்து காட்டுங்களேன் அப்படின்றார். அவர் அவங்கள ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஏன்னா அவங்க தோற்றத்தை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறது அவருக்கு தெரியுது. உடனே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க, நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், எங்கள் ஓனர் அம்மா இன்னொரு பெரிய பங்களா கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு போக போகிறாங்க, நான் வந்து பதினஞ்சு வருஷமாக அவங்கக்கிட்ட வேலை செஞ்சிட்ருக்கேன். அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்களே, நான் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, அதுக்கு தான் அவங்களுக்கு புடவை எடுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த சேரீ விலை ஜாஸ்தியான சாரீஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் எடுத்து காட்டுங்களேன் அப்படின்றா. அப்படியா, தோ காட்டுறேன்னு சொல்லி அவர் ஒரு பத்து இருபது புடவை எடுத்து போட்டார். அந்த அம்மா ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் அதில் ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இந்த கலர் நல்லா இருக்கா, அந்த கலர் நல்லா இருக்கா அப்படியெல்லாம் பார்த்து ஒரு சாரியை செலக்ட் பண்ணி இதை பில் போட்டு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததுக்கு வருவோம். ஒரு சாலை ஓரத்தில், நெடுஞ்சாலை ஓரம், அந்த ஓரத்தில் ஒரு வயதான மனிதர், ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர், வெட்ட வெளி வெயிலில் ஒரு மரத்தடி உட்காந்துக்கிட்டு செருப்பு தைக்கிற வேலை செய்கிறார். அவர் அப்படி இருக்கட்டும். அந்த நகரத்தை சென்ற மற்றொரு மனிதர், அவர் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாரு. அன்னைக்கு அவர் வெளியில் அர்ஜென்ட்டாக போகணும், வேறு வேலையாக போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, போய் செருப்பு போட்டுட்டு போகலாம், தோல் செருப்பு அதை போட்டு போகலாம். வேலைக்கு போனால் ஷூ போடணும், சாக்ஸ் போடணும், இதெல்லாம் போட்டுக்கிட்டு போகணும். நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது தானே அழகான லெதர் செப்பல்லாம் போட முடியும். அதனால் அந்த செருப்பை தேர்ந்தெடுத்து போட்டுட்டார். நடந்து வந்து காரில் இருக்கும்போது பட்டுன்னு அறந்து போகுது அந்த செருப்பு. காரில் ஏறி அப்படியே மெல்லமாக ஓட்டிக்கிட்டே வர்றார். ஓட்டிகிட்டே வரும்போது சாலை ஓரத்தில் உட்காந்து செருப்பு தைக்கிற மனிதரை அவர் பார்த்தார். உடனே காரை அங்கே நிறுத்திட்டு இறங்கி வந்து இந்த செருப்பு தேய்த்து கொடுங்க அப்படின்னு கொடுக்குறார். உடனே அவரும் எடுத்து பார்த்துட்டு, எவ்வளோ கேட்குறீங்க தைக்கிறதுக்கு? அவர் சொல்ல, இருபது ரூபா கொடுங்க சாமி அப்படி சொல்லு. இருபது ரூபாயா? இந்த ஒரு செருப்புக்கா? ஒரு காது அறந்ததுக்கா நீங்கள் இருபது ரூபா கேட்பீங்க? அதெல்லாம் முடியாது, பத்து ரூபா வாங்கிக்கிங்க அப்படி சொல்லு. அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா, இதை எடுத்துட்டு பேஸ்டெல்லாம் போட்டு ஒட்டிட்டு நான் தைச்சி தரேன், அது உனக்கு லாங் லைஃப் இருக்கும், நல்ல செருப்பு இது, அதனால் இருபது ரூபா கொடுத்துருங்க அப்படி. அதெல்லாம் இல்லை இல்லை, பதினஞ்சு ரூபா தான் கொடுப்பேன், வேணும்னா தைச்சி கொடுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். சரிப்பா, உன் இஷ்டப்படியே கொடு, நான் நல்லா தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு அவர் தைக்க ஆரம்பிக்கிறார். அவர் தேய்த்து கொண்டிருந்த சாலையின் மறுபக்கம் ஒரு டீ கடை. அந்த டீ கடையிலே ஆள் இல்லாத டீ கடை. அங்கே ஒரு பையன் நின்றுட்டுருக்கான். அவங்க முதலாளி அந்த பையனை விட்டு அனுப்புகிறார். எதுக்காகன்னா, இந்த பெரியவர் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம தான் வந்து உட்காருவார். இப்படி கஸ்டமர் யாராவது வந்து தைக்க கொடுத்தாங்கன்னா அப்போ தான் அவர் டீயே வாங்கி குடிப்பார். அது அறிந்த உண்மை, அவர்களுக்குள்ள அறிந்த உண்மை. அதனால் அந்த பையனை விட்டு அனுப்புகிறார். கஸ்டமர் வந்துட்டாங்க போல இருக்கு, தாத்தாக்கு டீ வேணுமா போய் கேட்டு வா போ அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் மெதுவாக ரோடை கிராஸ் பண்ணி வந்து, தாத்தா டீ கொண்டு வரட்டுமா அப்படின்னு கே.
உடனே அவர் சரிப்பா அப்படின்னுட்டு டக்குன்னு, நீங்கள் சாப்பிட்றீங்களா சார் ஒரு டீ அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் வேணும் வேணான்னு பதில் சொல்கிறதுக்கு முன்னாலே இவரே சொல்கிறாரு, சார் எங்கள் டீ ரொம்ப நல்லா இருக்கும் சார், தம்பி சூடாக ரெண்டு டீ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே செருப்பை தேய்த்து கொடுப்பதற்கோ ஒரு தர்ம சங்கடம். இதே எதிராக டீ வேற இவர் சொல்லிட்டாரு. இவர் செருப்பை தேய்த்து முடிப்பதற்குள் டீயும் வந்துவிட்டது. அவரிடம் ஒன்று கொடுத்து விட்டு தானும் அருந்தினார் அந்த பெரியவர். இவர் அருந்தி சங்கடத்துடனே அருந்துகிறார். எப்போ என்னடா இது, இவர் டீ வேறு வாங்கி கொடுத்துட்டாரு இப்படி அப்படின்னு குடிக்கிறார். குடிச்சிட்டு அவர் பேசினபடி பதினைந்து ரூபாயை கொடுத்து, இந்தாப்பா இதை டீ காசு வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறார். அப்போ அவர் பெரியவர் சொல்கிறாரு, இல்லைங்க நீங்கள் பேசினபடி பதினஞ்சு ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் என்னுடைய கஸ்டமர் வந்திருக்கீங்க இல்லையா என் கடைக்கு, உங்களை நான் உபசரிக்கணும், அதனால தான் நான் டீ வாங்கி கொடுத்தேன். டீக்கெல்லாம் எனக்கு காசு வேணாங்க, பதினைந்து ரூபாயே போதும் அப்படின்னு பதினஞ்சு ரூபா மட்டும் வாங்கிட்டார். அந்த மனிதர் அங்கிருந்து சென்று விட்டார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மூன்றாவது இன்னொன்று, அது ஒரு நல்ல செல்வந்த குடும்பம் ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போய் குழந்தை, சின்ன ஒரு வயசு குழந்தையுடன் அவங்க இருக்காங்க. ஃபேமிலியாக போய் தங்குறாங்க ஒரு பெரிய ஹோட்டலில். தங்கும்போது அந்த குழந்தை பா அந்த ஒரு வயசு குழந்தைக்கு பால் குடிக்கிற பழக்கம் இருக்கும். அதனால் குழந்தை அழும். அப்போது அந்த அம்மா வந்து அந்த ஹோட்டலுக்கு அந்த கீழே ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி, எங்களுக்கு உடனே குழந்தை அழுதுட்டுருக்கு, ஒரு கப் பால் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, ஒரு கப் பால் நூறுரூவா ஆகுங்க அப்படின்னு. உடனே அந்த அம்மா, ஆ நாங்கள் தரோம், நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்றாங்க. உடனே கொண்டு வராங்க. அந்த பால் குழந்தை அருந்துகிறது. அதனுடைய பசியாறி அது கம்முன்னு இருந்துச்சு. அப்புறம் அவங்க அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு ரெண்டு மூணு ஹவர் பொறுத்து அவங்க அங்கேருந்து வெக்கேட் பண்ணி அவங்க திருப்பி பிரயாணத்தை மேற்கொள்கிறாங்க. அப்படி போகும்போது அது நெடுஞ்சாலை, நெடுஞ்சாலையில் போயிட்டுருக்குறாங்க. போகும்போது ஒரு ஆறு மணி ஆகிவிட்டது. அப்போது வந்து குழந்தை திருப்பியும் ஒரே அழுகிறது. அழுதோடனே குழந்தை அழுது எப்படி பார்த்துக்கிட்டே வந்தால் ஒரு டீ கடை இருந்தது. அங்கே நிறுத்த சொன்னாங்க. நிறுத்திட்டு திருப்பி அந்த அம்மா போய், குழந்தை அழுது பால் வேணும், ஒரு கப்பு பால் வேணும் கொடுங்க சூடா அப்படின்னு. உடனே அவர் வந்து கொடுத்தார். அவர் கொடுத்த உடனே அவர் கேட்குறாரு, அம்மா பால் மட்டும் போதுமாம்மா, பிஸ்கெட் வேணுமா ஏதாவது அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா இல்லை பால் மட்டும் போதும்னு வாங்கிட்டு பால் குடுப்பாட்டிட்டு வராங்க. வந்தோடனே அவர் கேட்குறாரு, அம்மா உங்களுக்கு ஒரு க ஃப்ளாஸ்க் ஏதாவது வச்சுருக்கீங்களா, ஒரு கப் பால் நான் போட்டு தரட்டுங்களா, எடுத்துகிட்டு போகிறீங்களா, போகிற வழி ஃபுல்லாக எங்கேயும் கடையெல்லாம் இல்லைம்மா, குழந்தைய வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்குறார். அந்த அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, பாலுக்கு எவ்வளோ காசு அதை சொல்லுங்கள், நாங்கள் கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் கோவமாக சொல்கிறாங்க. அப்போது அந்த டீ கடைக்காரர் சொல்கிறாரு, குழந்தை பசிக்கெல்லாம் பால் கொடுக்கறதுக்கு நாங்கள் காசு வாங்குறது இல்லைம்மா, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசே வாங்கலை. அந்த அம்மாவும் பிரயாணத்தை மேற்கொண்டு போயிட்டாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு ஏழை செருப்பு தைக்கும் தொழிலாளி டீ வாங்கி கொடுத்தார். ஒரு டீ கடை வைத்திருப்பவர் அழுகின்ற குழந்தைக்கு பால் கொடுத்தார் ஃப்ரீயாக. அவர் எதுவும் பணம் அதுக்கு எதிர்பார்க்கலை. ஒரு அம்மாட்ட வேலை செய்து கொண்டிருந்த வேலைக்கார அம்மா தன்னுடைய முதலாளி அம்மாவுக்கு விலையுயர்ந்த புடவையை கொடுத்தார்கள். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதில் யார் பணக்காரங்க? கட்டுக்கட்டாக பணம் வச்சுருக்கிறவங்க பணக்காரங்களா, இல்லை இவங்கெல்லாம் பணக்காரங்களா? எனக்கு நீங்கள் உங்கள் பதிலை கமெண்ட்டில் போடுங்க. புரியுதுங்களா? இவ்வளோ நேரம் இந்த கதைகளை கேட்ட உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.